என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான். கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீ.
என்னை இங்க எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா?
இன்னைக்கு என்ன நாள்? சண்டே.
ஆ தெரியுதுல, காலேஜ்ல பார்க்க முடியாது, அதனாலதான் இங்க கூப்பிட்டேன்.
சரி என்னன்னு சொல்லுங்க, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகணும்.
ஏமா ஓடுறதுலயே இருக்க? அன்னைக்கு வீட்டுக்கு வந்து போ மட்டும் அந்த வாய் அடிச்ச.
கூட என் அக்கா இருந்தா, அது மட்டும் இல்ல, அது என்னோட வீடு. இப்போ உங்களை தனியா பார்க்க வந்திருக்கேன்னு நினைக்கும் போது யாராவது ஏதாவது நினைச்சிட்டா?
உன் கூடயே ஒருத்தி சுத்துவாள், எங்க அவ?
என்னடி கார்த்திகாவை கூடயே சுத்துறான்னு சொல்ற?
எப்போதும் கூடயே வருவாளே, இப்ப காணுமே, அதான் கேக்குறேன்.
கூட்டிட்டு வந்திருந்தா நான் மாட்டி இருக்கணும், அவகிட்ட செத்து இருக்கணும், அதுக்காக தானே பேசுறேன்.
ச்சே, அப்படியெல்லாம் இல்ல. நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணோன்னு தெரியுமா உனக்கு?
நம்ம என்ன பண்ணோம் எனக்கு புரியலையே.
ஹலோ மேடம், நான் எழுதி ஒரு லெட்டர் கொடுப்பேன், நீங்க அதுக்கு ஆப்போசிட்ல லெட்டர் எழுதி கொடுப்பீங்க. இதுக்கு பேர் என்ன?
பேர் என்னன்னு தெரியாதா?
பேரு காதல் தானே.
ஆமா.
பேரு காதல்ன்னு இருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
சரி விடுமா, உனக்கு அதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நான் காதலிக்கிறேன்னு சொல்லி உன்கிட்ட சொன்னது கிடையாது, நீ காதலிக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னது கிடையாது.
ஓ அப்படி, நான் காதலிக்கிறது உங்ககிட்ட சொன்னது கிடையாது, நீங்களும் சொன்னது கிடையாது.
இல்லையே, நம்ம எப்ப சொல்லிக்கிட்டோம்னு தெரிஞ்சுக்கலாமா?
லெட்டர்ல சார் நம்ம என்ன எழுதுவோம்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு டைம் அப்படியே ரிவர்ஸ் பண்ணீங்களே.
கரெக்ட், சொல்லியிருக்கோம். ஆனா நீ உன் வாயால சொன்னது கிடையாது, நான் என் வாயால சொன்னது கிடையாதுல.
அதுக்கு
அப்போ இன்னைக்கு என்ன நாளுன்னு உனக்கு தெரியாது.
தெரியுமே சண்டே. என்ன தெரியாதுன்னு சொல்றீங்க? எனக்கு தெரியுமே இன்னைக்கு சண்டே.
இது என்ன மந்த்னு தெரியுமா?
என்ன மந்த்னு கேட்டா பிப்ரவரி.
ஆ, இந்த மந்த்
ஆ இந்த மந்த் என்ன? என்னோட பர்த்டேவும் இல்ல, உங்களோட பர்த்டேவும் இல்ல. என்ன பேசுறீங்க எனக்கு புரியலையே. எனக்கு இந்த மந்த் பர்த்டேவே கிடையாது, அப்புறம் எதை நீங்க பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
இந்த மந்த் ரொம்ப ஸ்பெஷல் நாள்மா.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே. நீங்க எதையோ பத்தி பேசுறீங்க, எனக்கு சரியா புரியலையே. இப்ப நான் இங்க வந்துட்டு போனதுக்கே அவ என்ன ஏதுன்னு கேப்பா. உங்களை நம்பி வேற வந்துட்டேன்.
என்னை நம்பி என் வாழ்க்கைக்குள்ள வருவ, ஆஃப்டர் ஆல் இங்க வர மாட்டியா?
உங்களை நம்பி வரதுல பிரச்சனை கிடையாது. ஆனா அவகிட்ட போய் இப்ப நான் எப்படி பதில் சொல்றது?
ஏதோ இந்த மேடமே இன்னைக்குதான் வாயை திறந்திருக்கீங்க, கொஞ்ச நேரம் பேசலாமே.
ஹலோ, இப்ப பேசினது பிரச்சனை கிடையாது. கார்த்திகா கிட்ட யாரு பதில் சொல்றது?
பாத்துக்கலாம், அவளுக்கா பயப்படுற.
துருவி துருவியே கேள்வி கேட்டுருவாங்க.
ஏதோ நம்ம காதலிச்சதுல இருந்து இன்னைக்குதான் நீ என்கிட்ட பேசவே செஞ்சிருக்க. இத்தனை நாள் வரைக்கும் நீ லெட்டர்ல எழுதி கொடுப்ப, நான் லெட்டர்ல எழுதி கொடுப்பேன். அதுவும் உங்க அக்காவுக்கு மாப்பிள்ளைக்கு தம்பியா இருந்தனால நீ சொல்ற. பேசுறலன்னா நீ பேசியிருப்பேன்னு சொல்லு.
ஹலோ சார், இல்லைனாலும் நான் பேசியிருப்பேன். பேசினா மட்டும்தான் காதலா? பேசலனாலும் காதல் தான் சார். பேசாம இருக்கும் போதும் காதல் உருவாக்கும், சரியா?
அது மட்டும் இல்ல சார், லெட்டர் எழுதி கொடுத்தே நம்ம காதலை வளர்த்துக்கிட்டோம். இதுல பேசினா மட்டும்தான் காதல் வந்துச்சா? பேசலனாலும் யாருக்கும் யார் மேல வேணாலும் காதல் வரலாம், அது தப்பு கிடையாது.
ம் அப்புறம்
இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்லை, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சிருச்சுமா, நல்லாவே புரிஞ்சிருச்சு.
ஆ அப்ப ஓகேப்பா. அப்புறம் இப்பவும் சொல்ற, பேசினாதான் காதல் கிடையாது, பேசாமலாலும் காதல் தான். அவங்க கிட்ட பேசலனாலும் என் கண்ணால நான் பேசுவேன், அது உங்களுக்கும் புரியும் எனக்கும் புரியும். நமக்கு மட்டும் புரிஞ்சா போதும் நம்ம காதல் பாஷை.
ஹலோ ஹலோ, இங்க தத்துவ பேச வரலமா, நீ எனக்கு அட்வைஸும் பண்ண வேணாம்.
நான் தத்துவலா பேசல, உண்மையை சொன்னேன். சரி, இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க அதை சொல்லலாம்ல. இந்த மந்த் ஏதோ ஸ்பெஷல் மந்த் அப்படி இப்படின்னீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் எல்லா மந்த்தும் ஸ்பெஷல் தான். உங்க கூட இருக்கிற எல்லா மந்த்தும் எனக்கு ஸ்பெஷல்ப்பா.
ஓ, அப்போ மேடம்க்கு இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியும்.
நான் தான் சொல்றேன்ல, உங்க கூட இருக்க எல்லா நாளுமே எனக்கு ஸ்பெஷல் தான். இதுல இந்த நாள் ஸ்பெஷல் அந்த நாள் ஸ்பெஷல்லாம் எதுவுமே இல்லை.
சரி ஓகே, உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
எனக்கு எதுக்கு கிஃப்ட்? எனக்கு எந்த கிஃப்ட்டும் வேணாம்.
நான் வாங்கி கொடுத்தா எந்த கிஃப்ட் வாங்கிக்க மாட்டியா?
எனக்கு எந்த கிஃப்ட்டும் வேணாப்பா. நீங்க எவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணுங்க, அவகிட்ட போய் நான் திட்டு வாங்கணும்.
அதெல்லாம் அவகிட்ட சொல்லிக்கலாம் விடு.
என்னன்னு சொல்லுவீங்க?
கண்டிப்பா அவளுக்கு நீ காதல் பண்றது தெரியாதுன்னு சொல்லு.
தெரியுமே.
அப்புறம் ஏன் பயப்படுற?
பயம் இல்லைங்க, அது பாசம்.
சரி என்னமோ விடு, எதுவா இருந்தா என்ன அவகிட்ட நான் பேசிக்கிறேன். அது மட்டும் இல்ல, அவகிட்ட நான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா? என்ன சொன்னீங்க? எதுக்குங்க சொன்னீங்க?
அதுவா உனக்கு இடையில இடையில கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண கூடாதுல, அதுக்காக தான்.
எங்க லூசா நீங்க? வீட்ல போய் நான் அவ்ளோ கிண்டல் பண்ணுவா.
எனக்காக இந்த கிண்டல்லாம் வாங்கிக்க மாட்டியா?
ஹலோ, உங்களுக்காக வாங்குறதுல எல்லாம் பெருசு கிடையாது. அவ என்ன கலாச்சே கொன்றுவா தெரியுமா?
நான் பாத்துக்கிறேன், நான் இருக்க வரைக்கும் உன்னை யாரும் கலாய்க்க மாட்டாங்க.
வாயிலே சொல்லுங்க சார் நல்லா.
சரி சரி விடு.
ஆ, நீங்க விடுன்னு ஈஸியா சொல்லிடுவீங்க. யாரு போய் எங்க பேசுறது?
அவகிட்ட சொல்லிட்டேன் எனக்கு ஒரு ஆஃப் அன் அவர் டைம் வேணும்னு சொல்லி, போதுமா?
ஓகே தான், அவ ஏதாவது சொன்னாளா?
நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் எடுத்துக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், உங்க காதலுக்குள்ள நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஓஹோ, அவளே காதலுக்கு மாமா வேலை பார்த்திருக்காளா?
ஹலோ ஹலோ, இது மாமா வேலையில இல்லம்மா.
சரி என்னமோ விடுங்க. எதுக்கு இப்ப கூப்பிட்டீங்க? அதுக்கான பதில் வந்ததுல இருந்து நீங்க சொல்லல.
எதுக்குன்னா?
எதுக்கு நான் இழுத்துக்கிட்டே இருங்க. நீங்க ஆஃப் அன் அவர் தான் டைம் கேட்டீங்க, நாங்க வந்தே ஒன் ஹவர் ஆயிடுச்சு பாத்துக்கோங்க. அவ இன்னும் கால் பண்ணலனா நான் வந்துருவேன்ற நம்பிக்கையில தான் உட்கார்ந்துட்டு இருப்பா. அப்புறம் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா நான் தாங்க போய் திட்டு வாங்கணும்.
ஐயோ ரொம்ப லேட்டாலாம் ஆகாதுமா, வெயிட் பண்ணு.
சரி சரி, என்னன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ண வந்துடுறேன்.
எங்க போறீங்க?
இரு வர.
என்ன சார் இது?
பார்த்தா தெரியல, உனக்கான பூ.
எனக்கான பூ இல்ல சார். எந்த கடையில இருந்து யாருக்காக வாங்கிட்டு வந்தீங்க?
எந்த கடைங்கிறது பெருசு கிடையாது, யாருக்காக வாங்கிட்டு வந்தா பெருசு. ஏன் காதலிக்காக இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
அப்படி அப்படி யார் அந்த பொண்ணு?
எனக்கு பெருசா முட்டிக்கால் போட்டு உட்காந்து ப்ரப்போஸ் பண்றதெல்லாம் தெரியாது. அதே மாதிரி இந்த கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், இந்த கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், பெருசா வாங்கி கொடுத்தாதான் நீ ஹாப்பியா இருப்ப அப்படின்லாம் எனக்கு தெரியாது. உனக்கு நான் சின்னதா செஞ்சாலும் நீ சந்தோஷப்படணும்னு ஆசைப்படுவேன். இப்போ சொல்றேன், என்கிட்ட அது இருக்கு இது இருக்கு, நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னா எனக்கு சொல்ல தெரியாது. உனக்கு என்ன வேணுமோ உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் கண்டிப்பா செய்வேன். உனக்கு இந்த பொருள் வாங்கி கொடுத்தாதான் நீ ஹாப்பியா இருப்ப அப்படின்லாம் என்னால செய்ய முடியாது. சின்னதா உனக்கு ஒரு ரோஸ் வாங்கி கொடுத்தாலும் நீ ஹாப்பியா இருப்பேன்னு தான் என்னோட தாட். இப்ப சொல்ற I love you Suji.
இதை முட்டிக்கால் போட்டு உட்காந்துதான் சொல்லணுமா?
அப்படி சொல்லணும்னு அவசியமே இல்லை. எனக்காக என் காதலன் சின்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் எனக்கு ஹாப்பி தான்.
இப்போ சொல்ற உனக்கு அதை பண்ணி தான் சர்ப்ரைஸ் பண்ணணும்னா எனக்கு ஆசை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரோஸ் வாங்கி கொடுத்தாலும் நீ ஹாப்பியா இருக்கணும்னு தான் நான் பார்ப்பேன். உன்னோட சந்தோஷம் எதுன்னு நீ சொன்னாலும் நான் செய்வேன்.
நானும் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு அந்த கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் இந்த கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னா நான் ஆசையே பட மாட்டேன். எனக்காக என் காதலன் I love you சொன்னா கூட எனக்கு அது ஹாப்பி தான். ஒரு ரோஸ் பூ கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணாலும் எனக்கு ஹாப்பி தான். மற்றபடி நீங்கள் அதை செஞ்சாதான் நான் ஹாப்பியாக இருப்பேன், நீங்கள் இதை செஞ்சாதான் நான் ஹாப்பியாக இருப்பேன்னா எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா எனக்கு எந்த விஷயத்துலையும் பெருசாலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னாலும் நீங்கள் பெருசாக பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. சின்னதாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரோஸ் பூ கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணால் கூட எனக்கு ஓகே தான். நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன்.
ஹாப்பியா இருக்கேன்னு சொல்ற, பட் இந்த பூவை வாங்கலையே.
பூ கொடுத்துருந்தீங்கன்னா நான் வாங்கியிருப்பேன்.
சரி ஓகே வாங்கலாமே.
என்ன ஒரு டைம் I love you சொன்னா வாங்கலாம்.
அவ்வளோதானே, உனக்காக நூறு டைம் கூட சொல்லுவேன் I love you Suji.
சரி ஓகே நான் வரேன்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் சார், ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்கல்ல.
ஹலோ, இன்னைக்கு ப்ரப்போஸ் டேமா, உனக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன்.
நான் மட்டும் என்ன இன்னைக்கு ப்ரப்போஸ் டே இல்லை நான் சொன்னேன்.
இன்னைக்கு உனக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன், நீ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? வாழ்த்துக்கள் ஏதாவது சொல்லணுமா?
என்ன அவ்வளோதானே உண்மையாலுமே?
அவ்வளோதாங்க. உங்களுக்கு தோணுச்சு நீங்க ப்ரப்போஸ் பண்ணீங்க, அவ்வளோதானே.
அப்போ நான் ப்ரப்போஸ் பண்ண திருப்பி நீங்க சொல்ல மாட்டீங்க.
எனக்கு தோணலையே, தெரியலையே.
எப்போ தோணும்?
எப்ப வேணும்னாலும் தோணலாம்.
எப்போ வேணாலும் நான் அப்ப எப்போ சொல்ல மாட்டீங்களா?
இப்ப நான் சொல்ல மாட்டேனே.
நீங்க ஒரே ஒரு I love you
வாய்ப்பில்லைங்க,
சுஜி. அப்ப நீ சொல்ல மாட்ட?
சொல்ல மாட்டேன்.
நான் சொன்னேனே I love you சுஜின்னு.
நீங்க சொன்ன நானும் சொல்லணுமா?
நீ என்ன சொன்ன? I love you சொன்னா பொக்கே வாங்கிக்குவேன்னு சொன்னியா? நான் திருப்பி நீ சொன்னனால தானே சொன்னேன்.
நான் சொன்ன தெளிவா தானே சொன்ன, பொக்கே வாங்கிக்கிறேன்னு தானே சொன்ன, I love you சொல்றேன்னு சொன்னேனா?
அப்போ சுஜி சொல்ல மாட்டீங்க.
சொல்ல மாட்டேன். எனக்கு எப்ப தோணுதோ அப்ப நான் சொல்றேன்.
எப்ப தோணும்?
எப்பயாவது தோணும், தோன்ற டைம் சொல்றேன்.
ஒரே ஒரு I love you, ஒரே ஒரு டைம்.
முடியாது.
உன்கிட்ட இருந்து இந்த பேச்சு கூட வாங்கிடலாம் போல, அந்த I love you வாங்க முடியாது போல.
உங்க நலம் முடிஞ்சா I love you கூட வாங்கலாம்.
எப்படி
எப்படியோ அது உங்களோடது, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
சுஜி? சுஜி ப்ளீஸ், ஒரே ஒரு வாட்டி I love you, ஒரே ஒரு டைம், அதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன்.
நீங்க கேக்குறன்றதுக்காகலாம் I love யூல ஈஸியா சொல்லிட முடியாது சார். எனக்கா எப்ப தோணுதோ அப்ப சொல்றேன்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
நான் உங்களுக்கு எத்தனை டைம் லெட்டர்ல எழுதி அனுப்பிச்சுட்ருக்கேன், நீங்க ஒரு டைம் எனக்கு I love you சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் வாயால தான் உனக்கு I love you சொல்லணும்னு நினைச்சேன்.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெட்டர்ல அதை எழுதி கொடுக்கணும்னு நினைச்சேன், எழுதி கொடுத்துட்டேன். அதுக்கு மேல என்னால முடியாதுப்பா. இப்படியே பேசியே வாங்கிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க.
அப்போ சுஜி ஒரு I love you கூட எனக்கு சொல்ல மாட்டேல்ல?
சொல்ல முடியாது.
இன்னைக்கு ப்ரப்போஸ் டே கஷ்டப்பட்டு பொக்கே வாங்கிட்டு வந்து உனக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேமா, ரிட்டன் ஒரு வார்த்தை ஒரே ஒரு I love you சொல்ல மாட்டேன் எனக்காக?
மாட்டேன்னு சொல்லிட்டல, அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
உனக்கெல்லாம் அங்கிருந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொக்கையா வாங்கிட்டு வந்து கார்த்திகா கிட்ட பேசி உன்னை கூட்டிட்டு வந்து இவ்வளோ தூரம் ப்ரப்போஸ் பண்ணேன். எல்லாத்துக்கும் எதுக்காக? I love யூன்னு சொல்ற ஒரு வார்த்தைக்காக. அதுவே எனக்கு கிடைக்காம போயிடுச்சு.
கிடைக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா உங்களுக்கு கிடைக்கும்.
அது எப்ப கிடைக்குது? கஷ்டப்பட்டு பொக்கே வாங்கிட்டு வந்து ப்ரப்போஸ் பண்ணல.
இந்த ப்ரப்போஸ் உனக்கு பிடிக்கலையா? வேற மாதிரி ஏதாவது பண்ணணுமா?
எனக்கு நீ ப்ரப்போஸே பண்ணலனாலும் உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நீ இப்படிதான் ப்ரப்போஸ் பண்ணாதான் எனக்கு பிடிக்கும்லாம் இல்ல. நீ பெருசா பண்ணியிருந்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா உனக்கு தெரிஞ்ச மாதிரி பொக்கே வாங்கிட்டு வந்து முட்டிக்கால் கூட போடாம என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு நீ முட்டிக்கால் போட்டு அப்படி இப்படின்னு செஞ்சிருந்தாலும் கூட எனக்கு இவ்வளோ ஹாப்பியா இருந்திருக்காது. இதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. உனக்கு எப்படின்னா தெரியலப்பா, நான் ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு.
அப்போ இந்த ஹாப்பியோட ஒரு I love you.
சொல்லியே ஆகணுமா?
நான் I love you Sujin சொன்னேன்ல.
சரி ஓகே, போனா போது பொழைச்சு போகட்டும். ஹை
ஆ அடுத்து லவ்.
என்ன நீங்களே சொல்லிட்டீங்க?
நீ அடுத்த வார்த்தை மட்டும் சொல்லு.
மீ.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்ப்பா.
அதுக்கு அர்த்தத்தை சார் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. I love me அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க.
இதுல என்ன அர்த்தம் இருக்கு எனக்கு புரியலையே.
I love me அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. I love me.
ஏன் நீ என்ன சொல்ற எனக்கு புரியலையே.
I love me அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா நாளைக்கு வந்து சொல்லுங்க.
எனக்கு புரியல, சொல்லிட்டு போ.
உங்களோட உயிர் என்கிட்ட இருக்கு. என்கிட்ட இருக்கும் போது என்னையே நான் காதலிக்கிறேன்னு அர்த்தம்.
ஓ அப்படி.
ஆமா sir, I love you Prashanth. நான் வரேன், பாய்.
என்ன இவ்வளவு ஸ்பீடா சொல்லிட்டு போற?
அதுக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டதுனால உனக்கு இவ்வளவு ஸ்பீட் போதும்.
இன்னும் ஒரே ஒரு வாட்டி எனக்காக, ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ்.
முடியாது. போயா, I love you போதுமா?
அது சிரிச்சுட்டு சொல்லலாமே.
போடா டேய்.
என்னடா ஆச்சு உனக்கு? மூணு நாளா பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்க. ஏ நீயே சொல்லு, ப்ரப்போஸ் பண்ண ஒரு பொண்ணு என்ன சொல்லணும்? ஒண்ணு பிடிக்குது இல்ல பிடிக்கலன்னு சொல்லணுமா? ஆமா, அதான் உனக்கு நடக்கலையே விடு. மூணு நாளா காத்துட்டு இருக்கேன், அந்த பொண்ணு கண்ணுல கூட பார்க்க முடியலடா. ஒருவேளை இந்த சார் கண்ணுல படக்கூடாதுன்னு ஓடிட்டாங்களோ என்னமோ. என்ன பூச்சாண்டியா, ப்ரப்போஸ் பண்ண பிடிக்குது பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. ஆனா அவங்க என் கண்ணுலயே பட மாட்டேன்ட்டாங்க. இப்ப நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் யாரு? அந்த பொண்ணு தானே. ஓகேனாவது சொல்லிருக்கலாம்ல, இல்லன்னா இல்லனாவது சொல்லிருக்கலாம். ரெண்டுமே இல்லாம என்ன வேணும்னே கஷ்டப்படுத்துறாங்க. ஏ அது ஒண்ணும் இல்லடா, ஒருவேளை இல்லன்னு சொல்லிட்டா நீ கஷ்டப்படுவல்ல. அவங்க அப்படியே உன் கண்ணுல படாம இருந்துட்டா நீ நீ தேடுவியா தேட மாட்டியான்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்கல்லடா. அவங்க என்ன யோசிப்பாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லி அவரை கஷ்டப்படுத்திட கூடாதுன்னு நினைப்பாங்க. டேய் நீ போடா, இல்லைன்னு சொல்லி இருந்தா கூட இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டானா, என் கண்ணுலயே பட மாட்டேங்கிறாங்க, அதான்டா கஷ்டமா இருக்கு. சரி விடு விடு, உனக்குள்ள இந்த காதல் செட் ஆகாது. டேய் நீ வேற, நான் எவ்வளவு காதலிச்சேன்னு தெரியுமா அந்த பொண்ண. ஆனா ஓகே இல்லைனாவது சொல்லி இருக்கலாம்ல, அதுக்காக என்ன இப்படி கஷ்டப்படுத்தணுமா? சரி விடு விடு, அதுக்கெல்லாம் இப்படி உட்காந்து கஷ்டப்படலாமாடா? டேய் போடா நீ வேற, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் ப்ரொபோஸ் பண்ண அன்னைக்கு அடுத்த நாள் வந்து சொல்லுங்கன்னு தான் சொன்னேன். அடுத்த நாள் போய் பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குற காணோம், ஈவினிங் போய் பாக்குற அப்பயும் காணோம். கிட்டத்தட்ட இதே மூணு நாளா நடந்துட்டு இருக்கு தெரியுமா? சரி போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்க வேண்டியதுதானே. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டாலும் எனக்கு தெரியலன்னு தான் சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல போடா, அவங்க வேணும்னே பண்றாங்கடா. உன்னை யாரா அவ்வளவு சீக்கிரம் போய் ப்ரப்போஸ் பண்ண சொன்னது? ப்ரப்போஸ் பண்ணலன்னு வச்சுக்கோ, என் வேற எவனாவது வந்து தூக்கிட்டு போயிட்டானா? மண்ணு அதுக்குன்னு இவ்ளோ சீக்கிரமாவா? அவங்களுக்கு நீ இன்னும் முழுசாவே ஃப்ரெண்ட் ஆகல, உனக்கு தெரியுமா? ஏ அதெல்லாம் ஃப்ரெண்டா இருப்பாங்கன்னு நினைச்சேன்டா. இப்படி என் கண்ணுலயே பட மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ப்ரப்போஸ் பண்ணிருக்கவே மாட்டேன்டா. எனக்கு என்ன தெரியுமா, ப்ரப்போஸ் பண்ணா அவங்க என் கண்ணுலயே பட மாட்டாங்கன்னு. ஒன்னும் ஓகே சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு தான் நான் நினைச்சேன். கண்ணுல பட மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் ப்ரப்போஸ் பண்ணிருக்க மாட்டேன்டா. கண்ணுல அவஸ்தைப்படு, எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டா நீ மனசு கஷ்டப்படுவேன்னு சொல்லிதான் இப்படி பண்றாங்களோ என்னமோ. போடா, எனக்கு இதுதான்டா ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. சப்போஸ் அவங்க இல்லைன்னு சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட இவ்ளோ கஷ்டப்பட்டு இருக்க மாட்டேன் மச்சான். ஆனா அவங்க என் கண்ணுலயே படாம இருக்காங்கடா, அதான்டா கஷ்டமா இருக்கு. ஃப்ரெண்ட்லியாவது இருந்தா நான் அவங்க கூட பேசியிருப்பேன்ல. ஃப்ரெண்ட்லியா இருந்தா பேசி கிழிச்சிருப்ப, நீ ஏதாவது சொல்லிட போறேன்டா. டப்பு டப்புன்னு நீ பாட்டுக்கு போய் ப்ரப்போஸ் பண்ணிட்டா அப்புறம் எப்படிதான்? எதுவா இருந்தாலும் டக்கு டக்குன்னு சொல்லிடணும், அப்புறம் நம்ம கைக்கு கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்கோ. இல்லைன்னா இப்படி மூணு நாள் பைத்தியக்கார மாதிரி தான் தெரியணும், ஞாபகம் வச்சுக்கோ. டேய் விட்டு தோலடா நீ வேறடா, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதெல்லாம் எப்படி அந்த பொண்ணுக்கு புரிய போகுது? என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், அந்த பொண்ணுக்கா புரிய போகுது? விடு, அந்த பொண்ணை காதலிச்சது தப்புதான் விடு. மச்சான் நீ காதலிச்சது தப்புன்னு நான் எங்கேயும் சொல்ல மாட்டேன். அது காதல் யாருக்கு வேணாலும் வரலாம்டா, எப்ப வேணாலும் யாருக்கு எங்க வேணாலும் வரலாம். சொன்னனால தானடா அந்த பொண்ணு என்ன பார்க்க கூட வரல. சார் இன்னைக்கு போய் பார்க்கலாம். இன்னைக்கு சண்டே கண்டிப்பா இருக்க மாட்டேன். ஏய் லூசு, இன்னைக்கு சண்டே ப்ரப்போஸ் டேடா. சப்போஸ் அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோ, ஏன் நீ வரலன்னு தெரிஞ்சு யாராவது வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுவ? வாயை கழுவுடா தயவு செஞ்சு. அப்புறம் என்ன இன்னமும் இங்க உட்காந்துட்டு இருக்க, கிளம்பி போ. நீ வரமாட்டேன்னு தெரிஞ்ச அந்த பொண்ணு அங்க வந்திருந்தா? நான் வரமாட்டேன்னு தெரிஞ்ச எதுக்குடா அந்த பொண்ணு அங்க வரப்போகுது? வாய் உளறிடுச்சு விடு, போடா சீக்கிரம் கிளம்பு. கண்டிப்பா இருப்பாங்கல்ல? இருப்பாங்க போடா. சரி போற. மச்சான் என்ன வேலை பார்த்த இப்ப நீ? எனக்கு என்னமோ அந்த பொண்ணு லவ் பண்றாளோன்னு தோணுதுடா. எனக்கும் தோணுச்சுடா. அதான் மூணு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான்ல, இன்னைக்கு எப்படியாவது அந்த பொண்ணு அங்க இருக்கணும்னு வேண்டிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். வந்திருப்பான்னு தான் நினைக்கிறேன். மூணு நாள் விளையாண்டுருக்க கூட செஞ்சிருக்கலாம்ல. கரெக்ட், நீ சொல்ற மாதிரி மூணு நாள் விளையாண்டுருக்கலாம். மூணு நாளுமே அந்த பொண்ணு காலேஜ்ல தான் இருந்தா, அது இவனுக்கு தான் தெரியல. அதான் தெரியலடா, அவன் கண்ணுல மட்டும் இப்படி படாம இருந்தா, என் கண்ணுல கூட அந்த பொண்ணு பட்டுச்சு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, கண்டிப்பா அந்த பொண்ணு லவ் பண்றான்னு தான் அர்த்தம். இவ ஏதாவது பண்ணிருப்பா, அதுக்காக தான் அந்த பொண்ணு அப்படி பண்ணுதோ என்னமோ. அதுவும் கரெக்டா, அந்த பொண்ணுகிட்டயே போயிட்டு நான் ஒரு பொண்ணு லவ் பண்றேன் அப்படி இப்படின்னு பேசியிருப்பான். ப்ரப்போஸ் பண்ண உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் கடுப்பா இருக்கும், அதுதான் இப்படி பண்ணிருப்பா. கரெக்ட், இவ வாய் சும்மா இருந்திருக்காதுடா. இன்னைக்கு வருவான்னு எப்படி கன்ஃபார்மா நீ சொல்ற? கன்ஃபார்ம்ல இல்லடா, சும்மா குத்து மதிப்பா சொன்னேன். வந்துருவா, நம்பிக்கை இருக்கு விடு. அவ அவனும் வருத்தப்பட்டுட்டு இருக்கான், எப்படி சமாதானப்படுத்தணும்னு தெரியல, அதனாலதான் சொன்ன போடான்னு. வந்திருப்பான்னு நம்புவா, வா மச்சா போலாம். ஆ சரிடா.
ஆனா ஒண்ணுடா மச்சான், அங்க போய் அந்த பொண்ணு வரலன்னு உடஞ்சிருவான்டா. அந்த பொண்ணோட அட்ரஸ கண்டுபிடிச்சு அந்த பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம் விடு. அதுவும் கரெக்ட் தான், பயம் இல்லாம இருக்கலாம். இருந்தாலும் உடஞ்சிருவானோன்னு பயமா இருக்குடா. விடுடா, இந்த பொண்ணு இல்லைனாலும் அவனுக்கு மாமா பொண்ணு இருக்கு. அந்த மாமா பொண்ணாவது இவனை லவ் பண்றதாவது. இவன் அந்த மாமா பொண்ணை பார்க்கவும் மாட்டேங்கிறா. அவளும் மாமா பையனை பார்த்தாலும் கட்டுப்புல மட்டும்தான் இருப்பா. இவனு நாள் வந்து அந்த பொண்ணு போய் பார்க்க கூட இல்லை. எப்படி? கரெக்ட் கரெக்ட், இவனுக்கு அந்த மாமா பொண்ணெல்லாம் செட் ஆகாது. அதேதான் விடு, நம்ம போலாம் வா. இவங்களுக்கு செட் ஆகலன்னா அந்த ஃபேமிலி கரெக்ட் பண்ணுவாங்கடா, அது கொஞ்சம் நல்லதா இருக்கும். காதல் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அத்தைக்கிட்டே நம்ம போய் பேசிடுவோம். இந்த பொண்ணை விட ஏன் அந்த பொண்ணு நல்லா இருக்க மாட்டா, நல்லா இருப்பா. அத்தை பொண்ணு வேறடா, நல்லா பாத்துப்பா, வா போலாம். சரிடா. விக்ரம் போச்சுடா, யாரோ ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிற. கையில பொக்கேலாம் இருக்குடா. இதெல்லாம் உனக்கு தேவையாடா? ஒருவேளை இந்த பொண்ணு யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ண பூ வாங்கியிருப்பாளோ? ஐயோ விக்ரம் போச்சு விக்ரம். என்ன விக்ரம் இப்படி நடந்துருச்சு? எல்லாம் போச்சு விக்ரம், உன் காதல் மண்ணு எல்லாமே போயிருச்சுடா.
ஹாய் விக்ரம், என்ன பஸ் ஸ்டாண்ட் பக்கமே காணோம்?
என்னங்க நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க?
என்ன நான் கேட்குறேன்? பஸ் ஸ்டாண்ட் பக்கம் காணோம்னா காணோம் தானே கேட்க முடியும்.
இங்க நான் வந்துட்டு தான் இருந்தேன், நீங்க வரல.
ஆமாங்க, நான் கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி போயிடுறேன், அதனால வரல.
அன்னைக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணது அடுத்த நாள்ல இருந்து சீக்கிரமா போறீங்களா?
உங்ககிட்ட அதுக்கான பதில் அன்னைக்கே சொல்லி முடிச்சிடணும்னு தான் நினைச்சேன். எங்கெங்க என்ன சொல்ல விட்டீங்க? நீங்க பாட்டுக்கு ஓடிட்டீங்க, நான் என்ன பண்ண முடியும்?
புரிஞ்சுக்கிட்டேங்க, நானே புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லை விடுங்க, அதை பத்தி எங்க பேசுறோம். சரி, என்ன சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் நான் சாப்பிட்டேன், என்ன அப்படியே டைவர்ட் பண்றீங்க?
அதை பத்தி பேச வேணாம் விடுங்க, அதை பத்தி பேச என்ன பிரயோஜனம்?
ரோஜனா இருக்கீங்க, நான் இன்னும் பதில் சொல்லவே இல்லையே.
உங்க பதிலே தேவையில்லைங்க, உங்க கண்ணே பதில் சொல்லிருச்சு விடுங்க.
என் கண்ணே பதில் சொல்லிடுச்சா? என்ன சொன்னுச்சு?
அதெல்லாம் வேணாங்க விடுங்க, அது எதுக்குங்க?
சரி, இன்னைக்கு சண்டே தானே, எதுக்கு இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
அதுவா ஒருத்தவங்களை தேடி வந்த விடுங்க.
ஓ, தேடி வந்தீங்களா? சரி சரி, நீங்க போய் அவங்கள தேடுங்க.
தேடினவங்க எப்பயோ கண்ணில் பட்டுட்டாங்க.
அப்போ ஓகே, அப்ப கிளம்பலால, எதுக்கு இங்கே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க. இப்ப என்னங்க?
இல்லைங்க சொல்றேன். அப்ப என்னோட பதில் வேணாமா?
அதான் சொன்னே, உங்க கண்ணே உங்க பதில் சொல்லிருச்சுன்னா அப்புறம் எதுக்குங்க பதில்லாம்? பதில்லாம் எதுவும் வேணாங்க விடுங்க. பதிலா நமக்கு முக்கியம், அதை அப்படியே தூக்கி வீசிருங்க.
ஓஹோ, இந்த பொக்கையை பார்த்து சார் தப்பா நினைச்சிட்டாங்க போலே. இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா?
தெரியுமே, இன்னைக்கு சண்டே,
இந்த வாரம் ஃபுல்லா காதல் வீக். என்ன வீக்குன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு ப்ரப்போஸ் டேங்க.
நீங்க யாருக்கும் ப்ரப்போஸ் பண்ணலையா? இல்ல உங்களுக்கு யாரும் வந்து ப்ரப்போஸ் பண்ணலையா?
எனக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், முடியல. நான் ப்ரப்போஸ் பண்ணேன், அதுவும் என்னால முடியல.
ஓஹோ, அப்போ நான் இந்த பொக்கே வச்சிருக்கும் போது நீ எனக்கு யாரோ ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை நான் யாருக்கோ போய் ப்ரப்போஸ் பண்ண போறேன்னு நினச்சிட்டீங்க. இன்னும் திருந்தவே இல்லடா, அப்படியே இருந்துக்கோ. என் கண்ணுல கூட என்னோட காதல் உனக்கு தெரியல, விடு பாத்துக்கிறேன்டா. இந்த பொக்கையை உனக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு ப்ரப்போஸ் டே, அதனால தான் மூணு நாளாக நான் தள்ளி போட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்து உனக்கு ப்ரப்போஸ் பண்ணலாம்னு நினச்சேன், அப்பயும் நீ தப்பாக தான் புரிஞ்சிருக்க. எப்படா?
பொக்கே சூப்பரா இருக்குங்க.
Thank you. ஒரு சின்ன பொண்ணு வந்து கொடுத்துட்டு போனா.
ஓ சின்ன பொண்ணா? ஓகே ஓகே,
என்ன சின்ன பொண்ணு நானே இவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்க?
சின்ன பொண்ணுங்க. அப்போ இவளும் யாருக்கும் ப்ரப்போஸ் பண்ண போறது கிடையாது, இவளுக்கும் யாரும் வந்து ப்ரப்போஸ் பண்ணல, இது போதும்டா. ஆமா, சின்ன பொண்ணு எதுக்கு இவளுக்கு ப்ரப்போஸ் பண்ண பொக்கையை கொடுத்தா?
எங்க ப்ரப்போஸ் பண்ண கொடுக்கல.
ஐயோ மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமா பேசிட்டேனோ.
ஆ?
சின்ன பொண்ணுகிட்ட யாராவது கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்களா?
இல்லையே.
அப்புறம் எப்படி பொக்கே உங்க கையில? அதுவும் அந்த சின்ன பொண்ணுக்கு எப்படி வந்திருக்கும்?
அதை நீங்க போய் அந்த சின்ன பொண்ணுகிட்ட தான் கேட்கணும்.
ஓ, அந்த சின்ன பொண்ணு யாருன்னு தெரியுமா?
அந்த டீட்டெயிலாம் கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க விக்ரம்?
சின்ன பொண்ணுகிட்ட போய் கேட்கணும்ல, அதுக்காக.
அதெல்லாம் ஒன்றும் நீங்க கேட்க தேவையில்ல, விடுங்க.
இல்ல
இல்லைன்னா இல்ல, அவ்வளவுதான், விடுங்க.
இல்ல நான் ப்ரப்போஸ் பண்ணி மூணு நாள் ஆச்சு, எந்த பதிலும் வரல.
இப்பதான் என் கண்ணே பதில் சொல்லிருச்சுன்னு சொன்னீங்க.
ஏதோ ஒரு வார்த்தையில சொல்லிட்டேன். உங்க பதில்
அதுதான் கண்ணே சொல்லிருச்சு.
எங்க எங்க ப்ளீஸ்ங்க நீங்க சொல்லுங்க.
அதான் கண்ணு சொல்லிருச்சு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே.
எதுவுமே கண்ணு சொல்லலைங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன். ப்ளீஸ்ங்க, ப்ரப்போஸ் பண்ணி மூணு நாளா ஆச்சு. மூணு நாளா நான் இங்க வந்து தேடிட்டு இருக்கேன் உங்களை. இங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. அவ்வளோ தேடி நான் மூணு நாளா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க.
நானேங்க கஷ்டப்பட சொன்னேன்? அன்னைக்கே நான் சொல்றேன்னு தானே சொன்னேன் என் பதில.
அன்னைக்கு நீங்க டக்குன்னு யோசிச்சுட்டு இல்லைன்னு சொல்லிட்டா?
இப்ப மட்டும் நான் என்ன சொல்வேன்னு நினைக்கிறீங்க?
பொறுமையா யோசிச்சு சொல்ற பதில் எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும், நம்பிக்கையா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
சரி சரி, உங்க பதில் சொல்லுங்க. என் காதல சொல்லி மூணு நாள் ஆச்சுங்க.
நான் பதில் சொல்ல வரும்போது உங்களுக்கு தேவையில்லைன்னு போயிருச்சு.
எங்க எங்க சாரிங்க, முதல் முதலையே உங்ககிட்ட என் காதல சொன்ன வெயிட் பண்ண வைக்கிறீங்களே.
பதில் சொல்லியே ஆகணுமா?
எங்க நான் என் காதல உங்ககிட்ட சொல்லியிருக்கேங்க, ப்ரப்போஸ் பண்ணி மூணு நாள் ஆச்சு. காதல சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு மொழி இல்லாமல் இமையில் இருக்கும் இரவு உறக்கம் கண் விட்டு போயாச்சு, காரணம் நீயாச்சு. நிலவு எரிக்க நினைவு கொதிக்க ஆறாத நெஞ்சாச்சு, ஆகாரம் நஞ்சாச்சு. தினம் தினம் உன்னை நினைக்கிறேன், துரும்பென உடல் இழைக்கிறேன், உயிர் கொண்டு வரும் பதுமையே.